உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்கா நட்சத்திர பலபலன்கள் பார்த்துக்கிட்டே வரும். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு புதனின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய, நான் நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், இந்த ரெண்டு கேரக்டருமே இருக்கும். நான் புத்தியால வேலை செய்யறேன்னா மனசால வேலை செய்யறேனானே தெரியாது, கடைசி வரைக்கும் நான் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாதுன்ற மாதிரியே சில சமயம் புத்தியாலும் சில சமயம் மனதாலும் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட நவம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுக்குறைவாக இருக்கிறார். ஓகே, டீலு. ஆனா தலைக்கு மேல குரு வந்து உட்காந்து 1, 5, 9ஆம் இடங்களை எல்லாம் இயக்க போறார். 7ஆம் இடம் வலுக்க போகிறது. பாக்கியங்கள் எல்லாம் வரக்கூடிய மாதங்களாக இருக்கின்ற போது இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது. 2ஆம் இடத்த அதிபதி போய் 10ஆம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து, அதுவும் உச்ச 10ஆம் இடத்த அதிபதி, ஆட்சி பலம் வாங்கின 10ஆம் இடத்த அதிபதி, 10வதுக்கு 11ஆம் அதிபதி ரொம்ப அப்படியே சூப்பரா இருக்காரு. அப்படின்ற போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. 2ஆம் இடம் தான் வருமானம், 10ஆம் இடம் தான் வேலை. அப்ப வேலையின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து HR மாதிரியான வேலையில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் தலைமைத்துவ பண்பு என்று சொல்லக்கூடிய லீடர்ஷிப் குவாலிட்டியில இருக்கீங்களோ, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான அமைப்புல இருக்கீங்களோ, இல்லை நீங்க தான் இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மாதிரியான அமைப்புல இருக்கீங்களோ, அத்தனை அத்தனை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கும் அடி தூளான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன மேடம் நட்சத்திரநாதன் ஒரு மாதிரி வக்கரமா 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நான் பார்த்துக்கலாம். 10ஆம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்க போகுது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் எங்கேயும் போல, அவர் ஃப்ரெண்டோட தான் உட்கார போறாரு. அது உச்சமா இருக்கக்கூடிய சுக்கிரனோட தான் உட்கார்ந்துருக்க போறாரு. அப்படின்ற போது நிறைய பெண்கள் மூலமான ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. சுக்கிரன்னாலே மனைவி, சுக்கிரன்னாலே அக்கா, சுக்கிரன்னாலே வந்து பெண் தோழிகள், சுக்கிரன்னாலே அத்தை, இதன் மூலமாக பிளஸ் ஆர் மைனஸ் இயங்க போகுது. எனக்கு தெரிஞ்சு நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்தே அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஸோ பெண்கள் மூலமான ஆதாயத்தை அனுகூலத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. இது ஒரு பாயிண்ட். ஓகே, ரெண்டாவது என்னன்னா, குரு வேற அமர்ந்து, அதுவும் உச்ச குருவாக அமர்ந்து 7ஆம் இடத்தை இயக்கும் போது வெகுஜன தொடர்பு கிடைக்கும். இந்த 7ஆம் இடம் தான் பார்ட்னர்ஷிப், 7ஆம் இடம் தான் கலத்திரஸ்தானம். திடீர்னு வீட்டில் எப்போ கல்யாணம் பண்ணுவோம் எப்போ கல்யாணம் பண்ணுவோன்ற மாதிரி பேச்சு வர்றது, இல்லை கல்யாணம் பண்றது, இல்லை குழந்தை பிறப்புக்கான அமைப்பை கொடுப்பது, இதெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, 3ஆம் வீட்டு அதிபதி தான் கொஞ்சம் வக்கரமா இருக்காரு, அவர் நட்சத்திரநாதனா இருக்காரு, அதெல்லாம் ஓகே. 4ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்காருன்ற போது நிறைய இடம் மாற்றம், வண்டி மாற்றம், மனை மாற்றம் நடக்கும். 4ஆம் இடம் தான் வீடு மாறுறது, இடம் மாறுறது, உடைமைகள் உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயம் கிடைக்க போகுது. அதுவும் 4ஆம் இடம் சுக்கிரனா இருக்கிறதுனால, அதுவும் உச்சம் ஆட்சி பெற்ற சுக்கிரனா இருக்க நிறைய பேர் கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும்.
எனக்கு தெரிஞ்சு உடைமைன்னு சொல்லும்போது உங்களுக்கே உங்களுக்கான விஷயம் இல்லை. இப்போல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஃபோனு, சிம் கார்டு, ஏர்பாட்ஸு அப்படிதானே. இப்போல்லாம் நான் வந்து உடைமைனா அது என்னது உடைமை, what is the meaning of உடைமை அப்படிலாம் கேட்போம். உங்களுக்கான விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கிறது. இப்போ 24/7 இருக்கிறது என்ன? பிள்ளைங்களாம் ரெண்டாவது, இப்போதைக்கு ஃபோன் தான் இருக்கு இல்லை. அப்போ நிறைய ஃபோன் வாங்குறது, ஃபோன் மாற்றுறது, ஃபோன் சரி பண்ணுறது, அதே மாதிரி ஏர்பட்ஸ் வாங்குறது. ஏன்னா அந்த வீட்டுக்காரனோட சேர்ந்து கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய புதனும் இணைந்திருக்கும் போது நிறைய காது சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள்ல காதுக்குள்ள தண்ணி போய் அடைச்சிக்கிறது, காதுல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்ததுன்னா ஏர்பாட்ஸ் கிடைக்கும். நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இல்லாட்டி காதில் வந்து காது அடைச்சிக்கிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்க்க போகிறப்ப காது சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று இயங்க போகிறது. ஓகே, 15 தேதிக்கு அப்புறமும் சூரியனுமே கொஞ்சம் நகர்ந்து இது வரைக்கும் சுக்கிர சூரியனோட சேர்ந்திருந்த அமைப்பெல்லாம் 2ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்திருக்கும் போது வருமானத்தின் மூலமாக முதல் 10 நாட்கள் லாபத்தை கொடுத்து கொண்டிருந்த மிஸ்டர் சுக்கிரனும் சூரியனும், சூரியன் அதுக்கப்புறம் போயிட்டு 10ஆம் வீட்டு அதிபதியோட சேருவார். அது இன்னும் சூப்பர். அப்ப வேலையின் மூலமாக லாபத்தை எப்படி வரவழைத்தல் என்பதை பத்தி யோசனை மிகும். அப்ப எனக்கு தெரிஞ்ச தடவை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு யோசனை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்க போது டைமே இல்லைன்ற மாதிரி ஓட போறீங்க. லாபத்துக்காக சில விஷயங்களை மேற்கொள்ள போகிறீர்கள். லாபம் சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் நிகழும். இஎன்டி பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய த்ரோட்டு பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனைன்ற மாதிரி சின்ன சின்னதாக புதன் வக்கரமாகி கொடுக்க போறார். அதை தாண்டி லாஸ்ட் டைமே நான் வந்து அடிக்கடி சொன்னேன், இந்த டைஜஷன் ப்ராப்ளம், ஜீரண உறுப்பு, கழிவுகள் போறக்கூடிய இடத்துல பிரச்சனை, இதெல்லாம் வரும் வரும். இந்த தடவையும் அதே தான் இண்டிகேட் பண்ணுது. கொஞ்சம் வந்து கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வரலாம். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய வெந்நீர் குடிக்க வேண்டிய மாதம். ஏன்னா இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது ஹாஸ்பிட்டல் செலவு வைப்பார். செவ்வாய் தான் மருத்துவ கரகன், சூரியனும் மருத்துவ கரகன்ற போது ஹாஸ்பிட்டல் செலவு வைக்கிறது, பிளட் டெஸ்ட் கொடுக்க, கடைசியில் ஒண்ணுமே இல்லை, பிம்பிளிக்கா பிளானி அமுச்சு விட்டுருவாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இடமே காலபுருஷோட 8ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடம். 8ஆம் வீடு எல்லாம் வயிறு கழிவுகள் போறக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளத்தை உண்டாக்கி கொடுக்கும் ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டைஜஷன் ஆகிற மாதிரியான ஃபுட்டை எடுத்துக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் கறி மீன்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா செவ்வாய் எல்லாமே மீட், நான் எல்லாமே காரகத்துவத்தோட சொல்லிட்டு இருக்கேன். உடனே வந்து அதை பண்ணக்கூடாது இல்லை. இந்த கொழுப்பு, சதை, கறி வகைகள் எல்லாமே இண்டிகேட் பண்றது செவ்வாய் தான். அவர் உச்சமா இருக்கும்போது இதை சாப்பிட்டு, அதுவும் 8ஆம் வீட்டில் இருக்கும்போது இதை சாப்பிட்டு இதன் மூலமாக சில அவஸ்தைகள். ஏன்னா வக்கரமாயி உங்களோட இருந்துதான், அதாவது அந்த வீட்டில் இருந்துதான் வக்கரமாயி அவர் முன்னாடி போறாரு. அப்படின்ற போது நட்சத்திர நாதனுக்கு கொஞ்சம் இதன் மூலமாக சில சில பிரச்சனைகள் வரும்ன்றாலும் ஆயில் நட்சத்திரக்காரங்க இந்த இடத்துல கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, ஏன்னா ஒன்னா ராசிநாதன் கை கொடுக்கணும், இல்லை நட்சத்திரநாதன் கை கொடுக்கணும். ரெண்டுமே அப்படிக்கா இப்படிக்கா இருந்தா என்ன பண்றது? அதனால மிச்சம் இருக்கிற பிளான்ட் வச்சு தானே ஓட்ட முடியும். ராகு இருக்கிற தன்மையை பொறுத்து 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா, திடீர் அதிர்ஷ்டத்திற்காக சில விஷயங்களை செய்ய வைப்பார். சில பேருக்கு தவறா எடுத்துக்காதீங்க, 7க்கு 2 தான் 8 இல்லையா? அப்ப ஒன்னா திருமணமான ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் சில மாமனார் மாமியார் வீட்டு சைடு சில விஷயங்கள் வம்பு தும்புகளை எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி சமுதாயத்துல சில பொய்கள் சொல்ல வேண்டி வரலாம். சில விஷயத்தை சமாளிக்கிறதுக்காண்டி சில விஷயத்த சொல்லி கடைசியில மாட்டிக்கலாம். அதனால மாட்டிக்கக்கூடிய தன்மையா இருக்கு, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசம் நான் சொல்லக்கூடிய மெயினான அட்வைஸ். என்ன இருந்தாலும் ஏதாவது சொன்னீங்கன்னா எழுதியெல்லாம் வச்சிருங்க. ஏன்னா சனி வேற உட்காந்துருக்க பொசிஷன் கொஞ்சம் நல்லா இல்லைன்ற பட்சத்துல நட்சத்திரநாதன் வக்கரமாகும் போது என்னடா வாழ்க்கை இது, என்னடா இது, நம்ம எப்படி இருக்க வேண்டிய ஏன் இயல்பாவே தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடகமே இங்க இருக்கக்கூடிய நிலால பாட்டி சுடுற வடையை எடுத்து எப்படி நான் விற்று எப்படி நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுன்னு யோசிக்கும். அந்த அளவுக்கு கனவுகளால் சொல்லுவோம். அது ஆயிலையும் சொல்லவே வேணாம், இது என்ன விலைக்கு விற்கலாம்னு யோசிக்கும். அப்ப இந்த தடவை சந்திரனுடைய போஷனும் சரி அஷ்டமத்துல ஆரம்பிக்கும் போது இந்த நட்சத்திரநாதனுடைய வலுவும் கம்மியா இருக்கும்போது நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமான்ற மாதிரி கவுண்டமணி மாதிரி டைலாக்லாம் வரும். பட் என்ன பண்றது, நம்மளுக்கு விதி என்னவோ அதுதான் நடக்க போகுது. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை அலர்ட்டா இருக்கணும். சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம், கழிவுகள் போகிற இடத்துல பிரச்சனையா இருக்கும். ஜீரண மண்டல உறுப்புகள்ல கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். நிறைய ஜீரக தண்ணீர் குடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு கொஞ்சம் புதன் வக்ரம் அப்படின்னு சொல்லும் போது புதன் எல்லாமே தாய் மாமனை அத்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தின் மூலமாக சில சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதன் மூலமாக சில அசௌகரியங்கள் வரலாம். அதே மாதிரி புதன் எல்லாமே காதல் தான். அதனால கொஞ்சம் வந்து நான் 10 தடவை கால் பண்ண அங்கிருந்து ஒரு தடவை தான் கால் வருது, என் மேல் பாசம் இல்லாமல் போய்விட்டதோ அப்படின்ற மாதிரிலாம் சில டைலாக்லாம் வந்து வரும் இல்லையா, சில பிளாக்கேஜ் எல்லாம் வரும். அதனால அதுல கவனமா இருக்கோங்க. புதன்னாலே பிஸ்னஸ் இண்டிகேட் பண்ணும். பிஸ்னஸ்ல ஒரு மாதிரி டல்லா போகுதே, போன தடவை ஒண்ணுமே இல்லையே, இந்த தடவை ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரியான சில குழப்ப நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும். கொஞ்ச நாளைக்கு தான், டெம்பரவரி தான். அதுக்கப்புறம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாலியோ ஜில்கான இருக்கும். அப்புறம் நவம்பர் மாதம் தான் காசு வரப்போகுது. எப்படி டிசம்பர் மாதம் ஜாலியாக நியூ இயரை ஹாப்பி நியூ இயராக வரவேற்ற வேண்டியதான். ஸோ அதனால நவம்பர் மாதம் கொஞ்சம் பண ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக ஆயில் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இது மூணுலேயும் ஏதோ ஒரு மைனஸ் வரப்போகுது, ப்ளஸ்ஸும் வரப்போகுது. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் அதை தீர்மானம் செய்ய போகிறது. ஓகே, ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் மிகச்சரியான நல்லவை நடக்கும் அப்படின்னா பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தை. ஆயிலினால ஆதிசேஷன் அர்த்தம். அப்ப பெருமாள் வந்து பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எங்க ஊரா இருக்க சென்னையா இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமி கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. அடையாறுல அனந்த பத்மநாப சுவாமி கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. காசுக்கு காசும் கொடுப்பாரு, ஆயில நட்சத்திரத்தோட பிரச்சனையும் கம்மி பண்ணி விட்டுருவார். போயிட்டு அங்க போய் அனந்த பத்மநாப சாமியை பார்த்துட்டு அவருக்கு அப்படிக்கா பின்னாடி இருக்கக்கூடிய நரசிம்மரையும் வழிபாடு செய்து விட்டு அப்படியே நேரா வெளியில வந்து சிவனும் திருமாலும் இருக்கக்கூடிய ஒரே தலம் இங்கே அதுதான். அந்த தலத்துல உள்ள போய் பார்த்து அங்க இருக்கக்கூடிய அந்த சொட்டு சொட்டா சொட்டிட்டு இருக்கும் அந்த சிவபெருமானை போய் ஒரு வழிபாடு பண்ணி விட்டு அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஏதாவது ஒரு கோக்கு தானம் பண்ணி விட்டு வந்தீர்களே என்றால் எண்ணியவையெல்லாம் ஈடேறக்கூடிய வாய்ப்பு ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க சென்னையிலலாம் இல்லை வேற ஊர்ல இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டு பக்கத்துல பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்காரான்னு பாருங்க, அவரை போய் பார்த்துட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு சூப்பரான நல்ல விஷயத்த கொடுக்கும். இல்லைன்னா திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள்லாம் திருச்சி பக்கத்துல இருக்கீங்கன்னா ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இல்லையா எதுவுமே முடியாது மேடம், எனக்கு டைமே இல்லை, எனக்கு ஏற்கனவே சொல்லிட்டீங்க பிஸ்னஸ் ஓட, நான் போய் என் பிஸ்னஸ்லாம் பார்க்க வேணாமா, வேலைக்கு போக வேணாமான்னீங்கன்னா என்ன மாதிரி ஆளாக இருந்தால் ஒன்றும் பண்ண வேணாம். ஸ்ரீரங்க பெருமாளை வால்பேப்பரை வச்சு தானே அவரை பார்த்து அப்பா ரங்கா கொஞ்சம் காப்பாத்துப்பான்னு சொல்லிட்டு போங்க. அதுவே மிகச்சரியான யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, ஆயில் நட்சத்திரக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? கனவுல பாம்பு பார்ப்பீங்க, நிஜத்துலையும் பார்ப்பீங்க. பாம்பா? ஆமாம், பாம்பு பார்ப்பீங்க இந்த தடவை. பாம்பு பார்க்கறது, பாம்பை பற்றி கேட்கறது, திடீர்னு வந்து மொபைல் திறந்தா பாம்பு வந்து இப்படி இருக்கிறது, பாம்பு சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை பார்க்கறது, ரெண்டு பாம்பு இணையிற மாதிரியான விஷயங்களை பார்ப்பது, ஒரு தலையில ரெண்டு பாம்பு இருக்கிற மாதிரி, மீன்ஸ் ஒரு உடம்புல ரெண்டு பாம்பு இருக்கிற மாதிரியான விஷயங்களை பார்க்கறது, விசித்திர பாம்புகள் பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த தடவை நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பாம்பு பார்க்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பாம்பு படையெடுத்தல் படையே நடக்குமோ அந்த மாதிரி உங்களை பார்த்தா எல்லாரும் நடுங்க தான் போறாங்க, நல்லதுதான் நடக்க போகுது, பெருசா ஒன்றும் கவலைப்பட்ட கதை நான் இருக்கேன்றதை இந்த சமிக்கை மூலமாக தான் பிரபஞ்சம் காட்டும். பாம்பு பார்க்கறதுக்கான யோகம் இருக்கு, பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றபடி கொஞ்சம் அலாட்டாகவும் அனுபவம் வரக்கூடிய தன்மையாகவும் 2025 வருட நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.